இப்போ செம்ம TRENDINGல போயிட்டுருக்க Mutta mittai இந்த ரம்ஜானுக்கு எப்படி ரொம்ப சுவையாக செய்கிறதுனா பார்க்க போகிறோம். Welcome to Papa's kitchen. இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாம் எடுத்து தண்ணியில் ஊற வச்சிருக்கேன். அரை மணி நேரமாக ஊறிட்டுருக்கு. ரெண்டு ஸ்பூன் பாலில் கொஞ்சம் குங்குமப்பூ போட்டு ஒரு பக்கம் ஊற வச்சாச்சு. இப்போ நம்ம முட்டை மிட்டாய்க்கு முக்கியமான பொருளே கோவா தான். ஸோ இனிப்பில்லாத கோவாவை நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம். ஸோ பெட்டர் நீங்கள் வீட்டிலேயே செய்கிறது. அதுக்கு ஒரு லிட்டர் பாலை நல்லா சுண்ட சுண்ட ஆடையை உள்ளே எடுத்து விட்டு நல்லா காய்ச்சி இனிப்பில்லாத கோவா ரெடி பண்ணிக்கணும். இப்போ அடுத்த ஸ்டெப், ஊற வச்ச பாதாமை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பால் அல்லது தண்ணீர் சேர்த்து அரைச்சிக்கலாம். பாதாம் தோல் நீக்கிட்டும் எடுத்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்தாச்சு. முட்டை, சுகர், நெய், ஏலக்காய் பவுடர் எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுலேயே ஒரு கப் சுகர் சேர்க்கிறேன். கூடவே மற்ற பொருட்களையும் சேர்த்துடலாம். ஏலக்காய் பவுடர், அரைச்சி எடுத்த அந்த பாதாம் இருக்குல்ல அதையும் சேர்த்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு கால் கப் இருக்கும் சேர்த்துட்டு பாலில் ஊறின குங்குமப்பூ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. சுகர் நல்லா கரைஞ்சி வரணும். ஸோ நல்லா கலந்து விட்ட பிறகு ஆறு முட்டை எடுத்திருந்தேன். அதை இந்த மாதிரி சேர்த்துட்டு அதையுமே நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதிகமாக செய்கிறீங்க, முட்டை நிறையா இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து செய்யணும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு மிதமான தீயிலேயே கலந்து விட்டுட்டே இருங்க. இங்கே நாங்கள் அடிக்கடி செய்கிறதால கையிலேயே நல்லா பீட் பண்ணிடுவோம். ஸோ எங்களுக்கு சரியான பதத்துக்கு வந்துடும். புதுசாக செய்கிறீங்க பிகினர்ஸ் அப்படின்னா இதை நீங்கள் பிளெண்டரில் வச்சு பீட் பண்ணிக்கலாம், அல்லது அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக பல்ஸ் மோடில் கொடுத்து அரைச்சி எடுத்துட்டிங்கனாவே நல்லா வந்துடும். ஏன்னா சில நேரம் முட்டை நம்ம சேர்த்து பீட் பண்ணுறதால திரி திரியாக திரண்ட மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் பிளெண்டர் அல்லது மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அடுப்பில் வச்சு நல்லா கலந்துட்டே இருந்து இந்த மாதிரி கெட்டியான பதம் வந்த பிறகு நெய் தடவுனா ஒரு அவன் ட்ரேல வந்து சேர்த்துடுறேன். நம்ம பாப்பாஸ் கிச்சனில் கடந்த ரெண்டு வருஷமாக மால்ட் வெரைட்டிஸ், மசாலா வெரைட்டிஸ், சத்து மாவு வகைகள், இட்லி பொடி வகைகள்னு ஏகப்பட்ட ஃபுட் ப்ராடக்ட், கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட ஃபுட் ப்ராடக்ட் சேல் பண்ணிட்டு இருக்கோம். தேவைப்பட்ட ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்ம வெப்சைட் அல்லது WhatsApp நம்பரில் WhatsApp பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு ப்ரீஹீட் பண்ண அவனில் நூற்றி எண்பது டிகிரியில் ஒரு முப்பது டு நாற்பது நிமிஷம் தேவைப்படும் வச்சு எடுத்துடலாம். நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டு மேலே வந்துட்டு கொஞ்சம் ப்ரௌனிஷாக வர ரொம்ப லேட்டாச்சு. அதனால் மேலே மட்டும் ஹீட் கொடுக்குற மாதிரி கொஞ்சம் செட் பண்ணியிருந்தேன். அதனால் மேலே லைட்டாக ஒரு மாதிரி ரொம்பவே கலர் மாறின மாதிரி இருந்தது. பட் ரொம்ப டீப்பாகலாம் இறங்கலை, சூப்பராகவே இருந்தது. நாற்பது நிமிஷத்துக்கு பிறகு வெளியில் எடுத்துட்டு லைட்டாக ஆறி வந்த பிறகு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் அவனில் வைக்கிறதுக்கு முன்னவே இதில் நெய், பொடியாக கட் பண்ண நட்ஸ், குறிப்பாக பாதாமெல்லாம் சேர்த்து வச்சிங்கன்னா இன்னும் நல்லா ரிச்சாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரொம்ப பிளெயினாக கடைகளில் கொடுக்குற மாதிரி நார்மலாக தான் செஞ்சுருக்கேன். இதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. வாயில் வச்சதும் அப்படியே கரைஞ்சிரும். சேர்த்துருக்க பொருள் எல்லாமே ரொம்ப ரிச்சான பொருள், அதிக டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய பொருள் அப்படிங்கிறதால இதோட டேஸ்ட்டை நான் சொல்லவே வேணாம். முட்டை மிட்டாய் பெருசாக நிறைய பேருக்கு தெரியாத ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்டாக இருந்தது. பட் இப்போ ரொம்ப TRENDINGல போயிட்டுருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரம்ஜானுக்கு. Thank you.